அழகு என்றாலே சுக்கிரன்தான். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் லாபாதிபதியாக அல்லது லக்ன யோகராக வந்து சுப ஆதிபத்திய இடங்களில் நின்று சுபர் பார்வை பெற்றுவிட்டால், அவர் திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், லக்னாதிபதி தொடர்பு பெற்று அல்லது பார்வை பெற்று சிறப்பாக இருந்தால் அவர்கள் பியூட்டி பார்லர் என்கின்ற அழகு நிலையம் நடத்தலாம் அல்லது மணமகள் அலங்காரம் சார்ந்த துறையில் ஈடுபடலாம் அல்லது மருதாணி வைப்பது, பெண்களுக்கு அலங்கார நகைகள் விற்பது அல்லது பெண்கள் சார்ந்த அழகு பொருள்களை விற்பது அல்லது பெண்கள் சார்ந்த உடைகளை வியாபாரம் செய்வதில் அவர்கள் மிகச்சிறந்த லாபம் அடைவார்கள், ஏற்றம் பெறுவார்கள். அந்த திசை அவர்கள் வாழ்வை உயர்த்தும், பொருளாதாரத்தை மேம்படுத்தும். பாவகிரகங்கள் பார்த்தால் இது மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்தை பாவகிரகங்கள் பார்த்தால் அடிக்கடி இடமாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அது கவலைப்படாதீங்க. அது சில நேரங்களில் இடமாறுதல் கூட நமக்கு பொருளாதார ஏற்றத்தை தரும். அந்த அமைப்பில் இருந்தால் பலனை அனுபவிப்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அசுபர் தொடர்பு சில நேரங்களில் சங்கடத்தை கொடுக்கும், கவலைப்படாதீங்க. மகாலட்சுமியை வழிபடுங்கள், வாழ்வு மலரும்.